திருடலண்ணா.
ஒரு வருஷமா திருடுற. திருடுற வண்டியெல்லாம் எங்க கொண்டு போய் கொடுக்குற?
ஸ்டேஷன்ல.
உன்னை திருட சொல்றதாரு
Station inspector S I Pavai Ravi Ravi constable எல்லாருமே.
அப்புறம் கொளத்தூர்ல?
கொளத்தூர்ல வெங்கடாச்சலங்கிறவர்.
இங்க அம்மா பேட்டை?
அம்மா பேட்டலாம் தெரியாது.
பேரெல்லாம் தெரியாது. அழுவாம சொல்லு.
அழுவாத.
ஆ?
தங்கவேலு அம்மா பேட்டில ஒருத்தர் இருக்கிறாருண்ணா, தங்கராஜ்.
ஆ.
அவர்கிட்ட நேத்து ஒரு டிவிஎஸ் பெட்டி கொடுத்துட்டு மூணு பாக்கெட் உப்பு பாக்கெட் மளிகை கடையில இருந்து எடுத்துட்டு போய் கொடுத்துட்டுனா.
ஆ, ஆ. சரி சரி. அப்புறம் இதுக்கு முன்னாடி இதுக்கு மேல திருட வேண்டாம்னு கூட சொல்லிக்கிறாங்களா?
இல்ல, திருட சொல்லிக்கிறாங்கண்ணா. அஞ்சு அஞ்சு வண்டி தினமும் கொண்டு வந்தா உனக்கு ஐநூறு ஐநூறு ரூபா ஒரு வண்டி கொடுத்துறேங்கிறாங்கண்ணா.
அப்ப நீ தினமும்
தீபாவளிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துறோம், உனக்கு உனக்கு ஒரு தனியா ஒரு வண்டி புதுசா வாங்கி கொடுத்துறேங்கிறாங்கண்ணா.
ஆ.
யார் சொன்னது?
யார் சொன்னது?
எஸ்ஐல.
என் பேரு? எஸ்ஐ பேரு?
எஸ்ஐ பேர் பாவாயினா.
பாவாயி. மேட்டூர்ல.
ஆமா.
கொளத்தூர்ல
குளத்தூர்ல வெங்கடாச்சலங்கிற ஒருத்தர்.
அப்புறம் சேலத்துல
மகளிர் காவல் நிலையம் பாவாய் நம்ம
இப்ப இந்த இந்த வண்டி குளத்தூர் கொண்டு போய் கொடுக்கறதா?
ஆ, கொடுத்தா இல்ல, இல்ல.
குளத்தூர்ல மேட்டூர்
இது மேட்டூர் கொண்டு போய் கொடுக்கறது.
ஏய், கொடுத்தா வண்டிக்காரர் இப்ப நீ திருடிட்டு போற வண்டிய
வண்டிக்காரர்கிட்டே கொடுத்துட்டு அவர்கிட்ட ஐயாயிரம் வாங்கி எனக்கு ஐநூறு ரூபா கொடுத்து அவங்க நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வச்சுக்குவாங்கண்ணா.
போலீஸ்காரர்.
போலீஸ்காரரு.
ஆஹா, இது மாதிரிதான் பொழுதுனிக்கு நடந்துட்டு இருக்குது. சரி சரி.
இவன் திருடிட்டு போன மாதிரியும் அவங்க திருட்ட புடிச்சு கொடுத்த மாதிரியும்.
ஆ.
சரி, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணு.
சரி, சேலத்துல
ஆமா, டிவி.
சேலத்துல
சேலத்துலலாம் இருபது வண்டி கொடுத்துருக்காங்க.
பேரு? அவர் பேரு?
பேர்லாம் தெரியாதுங்கண்ணா. வண்டி வாங்கிக்குவாங்கண்ணா, பஸ் ஏத்தி மதுரை பக்கம் போயிடுறா, மறுபடியும் திருடுனா கொண்டாந்து குடுறா அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா. அதுக்கு மேல எனக்கு உண்மையெல்லாம் எல்லா உண்மையும் சொல்லி
சேலம் சேலம் எந்த ஸ்டேஷன்? எந்த ஸ்டேஷன்டா?
ஸ்டேஷனை சொல்லு, எந்த ஸ்டேஷன்?
இனிமேல் அடிக்க மாட்டாங்க. ஸ்டேஷன் எந்த ஸ்டேஷன்?
ஸ்டேஷன் பள்ளப்பட்டி.
குடியா கையில முண்டு.
பள்ளப்பட்டி. ஆ? எத்த- எந்த எவ்வளவு நாளைக்கு முன்னாடி?
ஒரு மாசத்துக்கு முன்னாடி.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்த ஸ்டேஷன்ல இருந்தீங்க வாங்கி இருக்கிறாங்க.
ரெண்டு நாள் ஆகுது.
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது.
காசு இத்தனை
என்னடா, நேத்து சினிமாவுக்கு போனா அப்புறம் எங்கடா சாப்பிடலையா நீ?
போனேண்ணா.
ஆ? என்னடா, சினிமாவுக்கு போறது காசு இருக்குது.
எல்லா உண்மையும் சொல்லணும், அடிக்காதுன்னா ஏற்கனவே நகத்துல
இல்ல இல்ல, இனிமேல் அடிக்க மாட்டாங்க உன்னை யாரா. நீ இவ்வளவு தூரம் உண்மையை சொல்றியா?
ஆனா வேணா கூட ஸ்டேஷன்ல விட்டு ஒரு